ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். சங்கீதம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல நம்முடைய இயேசுவானவர் சொல்லுகிற வார்த்தை, என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உனக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உனக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். இந்த வார்த்தையை நாம் கேட்கும்போது நம்முடைய இருதயத்திலே எப்பேற்பட்ட ஒரு மகிழ்ச்சியை நம்மால் உணர முடிகிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஜாதிகளை சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை சொந்தமாகவும் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறதற்கு முன்பாக அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, என்னை கேளும் அப்பொழுது, என்னை கேளும் அப்பொழுது என்ற இந்த வார்த்தையை சொல்லி அவர் அப்படிப்பட்ட காரியத்தை தெரிவிக்கிறார். இன்றைக்கும் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், எந்த காரியத்தை கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும், நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்துல நாம போய் எதை கேட்க வேண்டும் என்று இன்றைக்கு நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். காரணம், நாம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் கேட்கிற ஒரு காரியம் அது நமக்கு பிரியமாக இருக்கிறது என்பதை காட்டிலும் தேவனுக்கு அது பிரியமாகவும் தேவன் விரும்புகிறபடி அது நீதியாய் இருக்கிறதா என்பதை பற்றியும் நாம் சற்று கவனிக்க வேண்டும். எடுத்த எல்லா காரியத்தையும் நாம் தேவனிடத்தில் போய் கேட்க முடியாது. இப்பொழுதும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்துல நீங்கள் தேவனிடத்தில் ஒன்றை கேளுங்கள் என்று சொன்ன உடனே எந்த காரியத்தை நீங்கள் கேட்பீர்கள்? எனக்கு ஒரு பைக் வேணும், எனக்கு ஒரு கார் வேணும், எனக்கு ஒரு நல்ல திருமணமாகி நல்ல கணவன் மனைவி கிடைக்க வேண்டும், எனக்கு ஒரு வேலை கிடைக்க வேண்டும், எனக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்க வேண்டும். இப்படி இந்த உலகத்தின் பொன், பொருள், வேலை, மற்ற எல்லா காரியங்களையும் முதன்மைப்படுத்தி கொண்டு தேவனிடத்தில் ஒரு காரியத்தை கேட்பது அல்ல. நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை, அவருடைய இருதயத்தை நாம் அறிந்திருந்தோமானால் அவருடைய காரியங்களை அவருடைய இருதயத்திற்கு ஏற்றது போல நாம் அந்த காரியங்களை அவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான நபர், எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல தாவீது தான் ராஜாவாக இருந்து முடித்த பின்பு தன் ஸ்தானத்திற்கு தன்னுடைய மகனாகிய சாலமோன் அந்த இடத்திற்கு வருகிறார். அப்படி சாலமோன் ராஜாவாகின பிறகு, அப்படி ராஜாவாகிற இந்த சாலமோனுக்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ராத்திரியிலே சொப்பனத்திலே தோன்றி அவரிடத்துல ஒரு கேள்வியை எழுப்புகிறார். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல சாலமோனுக்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ராத்திரியிலே சொப்பனத்திலே தோன்றி, நீ விரும்புகிற காரியத்தை என்னிடத்தில் கேள் என்று சொல்லுகிறார். எப்பேற்பட்ட ஒரு நல்ல தேவனை நாம் கொண்டிருக்கிறோம். நீ விரும்புகிற காரியத்தை என்னிடத்தில் கேள் என்று உரிமையோடு கூட அவர் கேட்கிறார். அப்படி நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கேட்ட கேள்விக்கு இந்த சாலமோன் பதிலளிக்கிறார். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 7 முதல் 11 வசனங்கள் முடிய. இப்போதும் என் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் உமது அடியேனை என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீரே. நானோவென்றால் போக்கு வரவு அறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேன். நீர் தெரிந்து கொண்டதும் ஏராளத்தினால் எண்ணிக்கைக்கு அடங்காததும் இலக்கத்திற்கு உட்படாததுமான திரளான ஜனங்களாகிய உமது ஜனத்தின் நடுவில் அடியேன் இருக்கிறேன். ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். ஏராளமாய் இருக்கிற இந்த உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும் என்றான். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 10 மற்றும் 11 வசனங்கள். சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்தது. ஆகையினால் தேவன் அவனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ இந்த காரியத்தையே கேட்டு நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால் உன் வார்த்தைகளின்படி செய்தேன். ஞானமும் உணர்வுள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 12 மற்றும் 13 வசனங்களிலே பார்ப்போமானால், உன் வார்த்தைகளின்படி செய்தேன், ஞானமும் உணர்வுள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். இதிலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததும் இல்லை, உனக்கு சரியானவன் உனக்கு பின் எழும்புவதும் இல்லை. இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன். உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை. எனக்கன்பானவர்களே, இந்த சங்கீதம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே பார்க்கும்போது, என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உனக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உனக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன் என்ற வார்த்தையை நாம் பார்த்தோம். ஆனால் இந்த இடத்துல தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சாலமோனை நோக்கி, நீ விரும்புகிற காரியத்தை என்னிடத்தில் கேள் என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த இடத்துல சாலமோன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, உம்முடைய சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தக்கூடிய போதிய ஞானத்தை எனக்கு தந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி தேவனாகிய கர்த்தரை நோக்கி தன் விண்ணப்பத்தை அவர் தெரிவிக்கிறார். அப்படி தெரிவிக்கிற நம்முடைய சாலமோனின் வார்த்தைகளுக்கு தேவனாகிய கர்த்தர் அளிக்கிற பதில், நீ கேட்ட ஞானத்தை உனக்கு தருகிறேன், அந்த ஞானத்தை உனக்கு முன்னாகிலும் உனக்கு பின்னாகிலும் உடையவனாய் ஒருவனும் காணப்பட மாட்டான். நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் நீ கேளாத ஆயுசு நாட்களையும் நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் மகிழ்ச்சியையும் இப்படி எல்லா காரியத்தையும் நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி அந்த இடத்துல சாலமோனை மகிமைப்படுத்தி தேவன் இவ்விதமாய் மகிமைப்பட்டார். தேவனை நோக்கி எந்த ஒரு காரியத்தையும் கேட்க கூடாதா என்று கூட நீங்க கேட்கலாம். ஆனால் எனக்கு அன்பானவர்களே, நான் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், மத்தேயு 6ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் சொல்லுகிறது, இவைகளையெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். இந்த இடத்துல நமக்கு என்ன வேணும், நமக்கு என்ன வேணான்றத நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மிக தெளிவாக அவர் அறிந்திருக்கிறார். ஒரு மனிதன் இந்த பூமிக்கு தந்து அந்த மனிதனுக்கு இந்த பூமியில எந்த காரியம் வேண்டும், எந்த காரியம் வேண்டாம், எந்தெந்த காரியம் எப்பொழுது தேவைப்படும் என்பதை முழுவதுமாய் அறிந்திருக்கிற ஒரு தேவனை நாம் உடையவர்களாய் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்ன உடனே நாம் கேட்கிற காரியத்தை குறித்து இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் சமூகத்திலே போய் அவர் விரும்புகிற காரியத்தை நாம் கேட்டு அதன்படி நடந்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நடப்போமானால், அன்றைக்கு சாலமோனை உயர்த்தி மகிமைப்படுத்தின தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தீங்கான காரியத்தையும் அவர் எடுத்து போட்டு உன்னுடைய வாழ்க்கையை அவர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுக்க அவர் போதுமானவரும் வல்லமையுள்ளவருமாய் காணப்படுகிறார். இன்றைக்கும் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கேளுங்கள், தேவனுடைய இருதயத்திற்கும் தேவனுடைய விருப்பத்தின்படியும் கேளுங்கள். உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாய் மாற்றி கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், எல்லா அறிவும் ஞானமும் புத்தியும் மேலானவரும் மேன்மையை உடையவருமாகிய கிறிஸ்து இயேசு நமக்காக தம்மையே சிலுவையில ஒப்பு கொடுத்து நம்மை மீட்டெடுப்பாரே என்றால், இந்த உலகத்தின் காரியங்களை அவர் நமக்கு கொடுப்பார் என்பதிலே நீங்களும் நானும் நிச்சயித்து அவர் மேல் விசுவாசமாய் இருப்போமானால் அவர் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கின்ற ஒரு நல்ல தெய்வமாய் காணப்படுகிறார். அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள், என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். Thank you. God bless you.